வணக்கம். செல்வகுமாரின் ஜூலை இறுதி நாட்கள் மற்றும் ஆகஸ்ட் எப்படி இருக்கும் வானிலை? இடி, மின்னல், மழை, வெப்பம், தென்மேற்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவமழை இவையெல்லாம் எப்படி அமைய போகிறது, இந்த ஜூலை இறுதி நாட்கள் மற்றும் ஆகஸ்ட் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். 2025 ஜூலை 25 வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமாக இருக்கும் பொழுது தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவு குறைவாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் பொழுது காற்று பகுதிக்கும் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளுக்கும் காற்று பிரச்சனை கொடுக்கக்கூடிய மழை தென்மேற்கு பருவமழை காலத்தில் மழைக்கு இடையூறாக இருக்கக்கூடிய காரணிகள் விலகி இடிமழை பொழிவை ஏற்படுத்தும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதன் அடிப்படையில் மாறப்போகிற வானிலை என்று, எப்படி, எங்கே விரிவாக பார்ப்போம். பசிபிக் பெருங்கடலில் உருவாகி தென்சீன கடல் வந்து அங்கே ஹாங்காங் மற்றும் தெற்கு சீன பகுதியை கடந்து வியட்நாம் மற்றும் லாவோஸ், தாய்லாந்து, மியான்மர் வழியாக கரை கடந்து வந்த புயலானது செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வங்கக்கடலை அடைந்து தற்பொழுது தீவிர தாழ்வு பகுதியிலிருந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிப்ரெஷனாக தீவிரமடைந்து ஒடிசா வடக்கு ஒடிசா மேற்கு வங்க பகுதியை கடந்து கொண்டிருக்கிறது. பசிபிக் பெருங்கடலில் இருந்த பொழுது கிழக்கு காற்றாக மேற்கு காற்று கிழக்கு நோக்கி வலுவாக பயணித்துக் கொண்டிருந்தது. அப்பொழுது காற்று எதிர்ப்பு இல்லை, குளிர்விக்கும் அமைப்பு இல்லை. தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவு பெரிதாக இல்லை, ஆனால் ஆங்காங்கே இருந்தது. தற்பொழுது அந்த நிகழ்வு வங்கக்கடல் வந்த காரணத்தினாலே தெற்கு காற்று கொஞ்சம் வடக்கு நோக்கி பயணிக்கிற காரணத்தினாலே ஆங்காங்கே மழைப்பொழிவு வட உள் மாவட்டம் வடகடலோரம் கிடைக்கிறது. இந்த நேரத்தில் தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கிறது. இன்றைக்கு பொள்ளாச்சியில் கூட நல்ல மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கும். இன்றைய விட நாளைய மழைப்பொழிவு 2 மடங்கு இருக்கும். இன்றைய மழைப்பொழிவை விட 1 மடங்கு கூடுதலாகவோ அல்லது 2 மடங்கு கூடுதலாகவோ இருக்கும். வால்பாறையில் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் நாளை மழை எதிர்பார்க்கிறேன். இப்படி கன்னியாகுமரி முதல் வால்பாறை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. குற்றால அருவி வெள்ளப்பெருக்கு சாலையில் ஏறும் அளவிற்கு இருக்கலாம்.
குற்றாலத்தில். அதே போல் நீலகிரிக்கும் மழை இருக்கும், பாலக்காட்டு கணவாய்க்கும் இருக்கும். இந்த நிகழ்வு உள்ளே நகர்ந்து போக போக தெற்கு காற்று நுழையும் பொழுது தென் மாநிலங்களில் தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் தொடங்கி அண்டை மாநிலங்களுக்கு வடக்கே போக போக மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தமிழ்நாட்டிலே இந்த 25, 26, 27 3 நாளும் மேற்கு தொடர்ச்சி மலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். 29, 30ஆம் தேதி எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காற்று திசை மாறி பாகிஸ்தான் நோக்கி திசை மாறி அந்த நிகழ்வும் செயலிழந்து விடும் என்பதனால தென்மேற்கு பருவக்காற்று பெரிதாக தமிழ்நாட்டில் நுழையாது. கேரளா வழியாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக காற்று பகுதிகள், கணவாய் பகுதிகள் வழியாக கிழக்கு நோக்கி வரக்கூடிய காற்று 29, 30, 31ஆம் தேதி மற்றும் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் மிகவும் தொய்வாக இருக்கும், தீவிரம் இல்லாமல் இருக்கும். மேற்கு காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் லேசாக நகரக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுப்பி அந்த நீராவியை கடலோரம் குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தப் போகிறது. ஏன் சூரியனின் குத்துக்கதிர் தற்பொழுது தெற்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. வட இந்திய நிலப்பகுதியில் விழுந்த சூரியனின் குத்துக்கதிர் ஜூன் 21 தெற்கு நோக்கி கடகரேகையில் விழுந்த பிறகு மெல்ல தெற்கு நோக்கி திரும்பி தற்பொழுது ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா பகுதிகளில் ஆந்திர பிரதேச பகுதியில் விழுந்து கொண்டிருக்கு. இது படிப்படியாக தமிழ்நாட்டிற்கும் பிறகு படிப்படியாக நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலை நோக்கி செப்டம்பர் 21 நிலநடுக்கோட்டில் விழ பயணிக்கும். ஆக வரக்கூடிய நாட்களில் சூரியன் குத்துக்கதிர் தமிழ்நாட்டில் விழப்போகிறது என்பதன் காரணமாக வெயில் கொஞ்சம் அதிகரிக்கும். தென்மேற்கு பருவக்காற்று, தென்மேற்கு சாரல் மழை இருந்தால் வெயில் தெரியாது. ஆனால் அந்த நேரத்தில் நிகழ்வு இல்லாமல் இருக்கும் என்பதனால் வெயில் கூடுதலாக இருக்கும். வியர்வையும் புழுக்கமும் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் இருக்கும். இதனால் மெல்ல நகரும் தென்மேற்கு பருவக்காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கிழக்கு நோக்கி வரும் பொழுது முக்கடல் காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தி மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆங்காங்கே வரக்கூடிய 29, 30, 31 தேதிகளிலே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில ஆகஸ்ட் 2ஆம் தேதி ஆடிப்பெருக்கு தினத்திற்கு முந்தைய நாள் முதல் காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகஸ்ட் 2 விட 3 பரப்பில் கூடும், 3 விட ஆகஸ்ட் 4 பரப்பில் கூடும், ஆகஸ்ட் 4 விட ஆகஸ்ட் 5 பரப்பில் கூடி ஆகஸ்ட் 7, 8, 9, 10 தேதிகளில் கனமழை இருக்குது தமிழ்நாட்டிற்கு. கேரள எல்லையோரமும் மழை இருக்கிறது. வெப்பச்சலன இடிமழை பொழிவாக. தென்மேற்கு பருவமழை கிடையாது. ஒரு வாரத்திற்கு தென்மேற்கு பருவமழைக்கான நிகழ்வுக்கு ஒரு இடைவெளி. அந்த நேரத்தில் தென்மேற்கு பருவக்காற்று மேற்கு தொடர்ச்சி மலை தொடங்கி வங்கக்கடலோரம் வரை மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது. முற்பகலிலே வெயில் அதிகமாக இருக்கும், புழுக்கமும் வியர்வையும் இருக்கும். ஆக வெயிலுக்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவு வரக்கூடிய ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை நல்ல ஒரு வலுவாக இருக்கும். அப்பொழுது காற்று பகுதிக்கும் கொடுக்கும். குறைந்தபட்சம் ஒரு நாளாவது காற்று பகுதிக்கு கனமழையை கொடுக்கும். காற்று பகுதி என்பது தாராபுரம், அரவக்குறிச்சி, நெகமம் மற்றும் கருமாபுரம், காட்டம்பட்டி இந்த பகுதிக்கு சாரல் மழையும் வரும். வலுவாக தென்மேற்கு பருவமழை நாளை கொடுக்கும் பொழுது சாரல் வரும். இன்றே சாரல் வந்திருக்கும். இடையில சாரல் என்பது நின்று போய் மீண்டும் இடிமழையாக ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே கொடுக்கும் பொழுது இந்த காற்று பகுதிக்கும், கயத்தாறு காற்று பகுதிக்கும், அதே போல் வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்ட காற்று பகுதிக்கும் இடிமின்னல் மழைப்பிடிப்பை கொடுக்க போகிறது. ஆக முற்பகலிலே வெயிலும் புழுக்கமும் வியர்வையும் கொடுத்து மாலை இரவு மழைப்பொழிவை ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம். காற்று பகுதி எனப்படக்கூடிய பிரச்சனைக்குரிய பகுதி எல்லாமே அந்த நாளிலே மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது கயத்தாறு, தாராபுரம் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம் வழியாக வரக்கூடிய திருப்பத்தூர் மாவட்ட காற்று பகுதி எல்லாமே மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆக ஆகஸ்ட் முதல் வாரத்தில் இப்படி அமைய ஆகஸ்ட் ரெண்டாவது வாரம் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்பு இருக்குது. காற்று சுழற்சி உருவாக வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது வாரம், ரெண்டாவது வாரத்தின் பிற்பகுதி மூன்றாவது வாரத்தில், நான்காவது வாரம் மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வலுவான நிகழ்வு இருக்கிறது. ஆக தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் முதல் 10 தேதியில் கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருந்தாலும் 10 தேதிக்கு பிறகு தீவிரமடையும். மாத இறுதியில் வலுவான தென்மேற்கு பருவமழை கொடுக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆக ஏற்கனவே அனைத்து அணைகளும் நிரம்பி இருக்கிறது. நிரம்பாத அணைகளும் நாளை நிரம்ப போகிறது. வரக்கூடிய நாட்களில் அது இறங்கு முகத்துக்கு சென்றாலும் ஆகஸ்டில் பெய்யக்கூடிய மழை மீண்டும் நிரப்பும். செப்டம்பர் இரண்டாவது வாரம் அபரிவிதமான மழைப்பொழிவெல்லாம் காத்திருக்கிறது மேற்கு தொடர்ச்சி மலையில் அனைத்து மாவட்டங்களுக்குமே. விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக அது செப்டம்பர் இரண்டாவது மழை இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் அணைகள் பகுதிகளில் நீர்பிடிப்பு பகுதிகளில் எல்லாம் நிறைய மழைப்பிடிப்பை கொடுத்து அணைகளிலிருந்து திறந்துவிடக்கூடிய தண்ணீரின் அளவும் அதிகமாகும், உபரி நீர் அளவும். ஆகவே நல்ல மழைப்பொழிவிற்கு செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து என்பதையும், ஆகஸ்ட் மாதமும் முற்பகுதியில் 10 தேதி வரைக்கும் இடிமழைப்பொழிவு வெயிலுக்கு பின் கொடுக்கும் என்பதையும், 10 தேதிக்கு பிறகு பருவமழை தீவிரமடையும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை இருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.